இரண்டு முறை கடலில் மூழ்கும் சிவலிங்கம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த சிவலிங்கம் தினமும் பிற்பகல் 1ஆம் மணிக்கு கடலை பிளந்து கொண்டு வெளியே வரும். இரவு 8 மணியானதும் கடலின் அடியில் 3 கிலோமீட்டர் ஆழத்தில் மூழ்கிவிடும். பல ஆயிரம் வருடங்களாக இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மகாபாரத போரில் உறவினர்களை கொன்ற பாவம் அண்டியதால் பாண்டவர்களுக்கு மன அமைதி இல்லாமல் போனது. இதற்கு என்ன தீர்வு என்று பாண்டவர்கள் ஸ்ரீகிருஷ்ணரிடம் கேட்க, ஒரு கருப்பு நிற கொடியை கருப்பு நிற குதிரையில் கட்டி அதை பின்தொடர்ந்து செல்லுமாறு கூறினார். அந்த குதிரை எங்கே கொடியுடன் சேர்ந்து வெள்ளையாக மாறுகிறதோ அங்கே பாவம் நீங்கி விடுதலை அடைவார்கள் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார். கோலியாக் என்ற இடத்திற்கு வந்தபோது கொடியுடன் சேர்ந்து குதிரையும் வெள்ளையாக மாறிவிட்டது. அப்போது சிவபெருமான் லிங்க ரூபத்தில் பாண்டவர்களின் முன் சுயம்புவாக தோன்றினார். தங்கள் களங்கத்தை போக்கியதால் பாண்டவர்கள் மகிழ்ச்சி அடைந்து அங்கே சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார்கள். அதுதான் குஜராத் மாநிலம் பாவ்நகர் அருகே கோலியா கடற்கரையில் அமைந்துள்ளது நிஷ்கலங்கேஸ்வர் மகாதேவாலயம். ஓம் நம சிவாய.